அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் சகுனியின் சூழ்ச்சியால் சூதாட்டத்தில் துரியோதனனிடம் நாட்டை இழந்தனர் பஞ்சபாண்டவர்கள். சூதாட்டத்தில் தோற்று போனதால் பனிரெண்டு வருடங்கள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாதவாசமும் செய்யும் நிலை பஞ்சபாண்டவர்களுக்கு ஏற்பட்டது. பாண்டவர்களும் பாஞ்சாலியுடன் வனவாசத்தில் ஈடுபட்டனர். பனிரெண்டு ஆண்டுகால வனவாசம் ஒரு சில தினங்களில் முடிவுறும் தருவாயில் இருந்த சமயத்தில்தான் அந்த சம்பவம் நேர்ந்தது. அந்தணர் ஒருவருடைய வேள்வி தீ மூட்டும் அரணிக்கட்டை ஒரு மானின் கொம்புகளில் மாட்டிக்கொண்டது. மரண்டு போன மான் திக்கு தெரியாமல் ஓட்டம் பிடித்தது. மானிடமிருந்து அரணிக்கட்டையை மீட்டுத் தரும்படி பாண்டவர்களிடம் அந்தணர் வேண்டினார். பாண்டவர்கள் மானை துரத்தியபடி ஓடினார்கள். வனத்தில் வெகு தூரம் சென்ற பிறகும் மானை பிடிக்க முடியாமல் தளர்ந்து போய் ஓர் ஆலமரத்தடியில் அமர்ந்தனர். அந்தணருக்கு உதவ முடியாமல் போய்விட்டதே என்று பாண்டவர்கள் மிகவும் வருந்தினார்கள். அந்த நேரத்தில் அனைவருக்கும் தாகம் ஏற்பட்டதால் எங்கிருந்தாவது தண்ணீர் எடுத்து வரும்படி நகுலனிடம் தர்மர் கூறினார். தண்ணீர் தேடி சென்ற நகுலன் வனத்தில் ஸ்படிகம் போன்று தூய்மையான தடாகத்தை கண்டான். முதலில் தனது தாகத்தை தணித்துக் கொண்டு அம்புகள் வைக்கும் துணியில் சகோதரர்களுக்கு தண்ணீர் எடுத்து செல்ல திட்டமிட்டான். அவன் பொய்கையில் இறங்கி தண்ணீர் பருக எத்தனித்த போது அசரீரி ஒன்று ஒலித்தது. இந்த தடாகம் எனக்கு சொந்தமானது. முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல், அதன் பிறகு நீ நீர் பருகலாம் என்றது அசரீரி. சுற்றுமுற்றும் பார்த்த நகுலன் யாரும் கண்ணுக்கு புலப்படாததால் அசரீரியை அலட்சியப்படுத்திவிட்டு தண்ணீர் குடித்தான். ஒருவாய் தண்ணீர் குடித்த மாத்திரத்திலேயே நகுலன் செத்தவன் போன்று கீழே விழுந்தான். வெகு நேரமாகியும் தண்ணீர் எடுக்க சென்ற நகுலனை காணாததால் இரண்டாவதாக சகாதேவன் அனுப்பப்பட்டான். அவனும் திரும்ப வரவில்லை. மூன்றாவதாக அர்ஜுனன் சென்றான். உடலில் காயம் எதுவும் இல்லாமலே சகோதரர்கள் இருவரும் மரணித்து தரையில் கிடந்ததை பார்த்து திகைத்தான். கண்ணுக்கு தெரியாத எதிரியை நோக்கி மந்திர அஸ்திரம் ஒன்றை எய்தான். அப்போதும் அதே குரல் ஒலித்தது. உன் பாணம் என்னை ஒன்றும் செய்யாது. முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு விடை சொல், அதன் பிறகு நீ நீர் எடுத்து செல் என்றது. முதலில் தாகத்தை தீர்த்து கொண்டு உன் கேள்விகளுக்கு விடை சொல்லுகிறேன் என்று கூறியபடி தண்ணீர் குடித்த அர்ஜுனனும் மாண்டு வீழ்ந்தான். மூன்று சகோதரர்களும் திரும்பி வராததால் தருமன் மனக்கவலை அடைந்தான். அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்க கூடும் என நினைத்தான். தம்பிகளுக்கு என்னதான் ஆனது என்று பார், எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று பீமனிடம் தருமன் கூறினார். தண்ணீர் எடுக்க சென்ற பீமன் பொய்கை அருகே தனது மூன்று சகோதரர்களும் சடலமாக கிடப்பதை பார்த்து பொங்கி எழுந்தான். இது யக்ஷர்களின் வேலையாகத்தான் இருக்கும். முதலில் தாகத்தை தணித்துக் கொண்டு அவர்களை ஒழித்து கட்டுகிறேன் என்று சூடு வைத்தபடி பீமன் தடாகத்தில் இறங்கினான். மீண்டும் அதே அசரீரி ஒலித்தது. எனக்கு நிபந்தனை விதிக்க இவன் யார் என அலட்சியமாக நினைத்தபடி தண்ணீரை குடித்த பீமன் முந்தைய மூவரை போன்றே மாண்டு வீழ்ந்தான்.
தண்ணீர் எடுக்க போன தம்பிகள் நீண்ட நேரமாகியும் வராததால் வருந்தியபடி தண்ணீர் தேடி தானே நடக்கலானார் தருமர். தடாகம் அருகே வந்தவர் தனது நான்கு சகோதரர்களும் மாண்டு கிடப்பதைக் கண்டு மிகவும் வருந்தினார். இங்கு போர் நடந்ததற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை என்று நினைத்தவர் உடல் தளர்ச்சியை நீக்கிக் கொள்ள முதலில் தாகம் தணிக்க முற்பட்டார். அப்போது மீண்டும் அசரீரி ஒலித்தது. என் பேச்சை பொருட்படுத்தாமல் தண்ணீர் குடித்ததால் உன் உடன் பிறந்தவர்கள் மாண்டு போனார்கள். முதலில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல். என்னை அலட்சியப்படுத்தினால் உன் தம்பிகளின் கதிதான் உனக்கும் ஏற்படும் என்று குரல் ஒலித்தது. அசரீரிக்கு மதிப்பளித்து தண்ணீர் குடிக்காமல் கரையேறிய தர்மர், இந்த பொய்கை உனக்கு சொந்தமென கூறுகிறாய். உனது அனுமதி இல்லாமல் தண்ணீர் எடுக்க எனக்கு உரிமையில்லை. உன் கேள்விகளை கேள், முடிந்த அளவுக்கு பதில் சொல்கிறேன் என்றார். எதை இழப்பதால் இன்பம் ஓங்குகிறது என்ற அசரீரியின் கேள்விக்கு சினத்தை இழப்பதால் என பதில் சொன்னார் தருமன். இதுபோன்று பல கேள்விகளை அசரீரி கேட்டபோது அசராமல் அனைத்திற்கும் பதில் சொன்னார் தருமன். தர்மரின் பதில்களால் மகிழ்ந்து போன அந்த குரல் இறுதியில், மடிந்து போன நால்வரில் யாராவது ஒருவருக்கு நான் உயிர் தருகிறேன், யாருக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என கேட்டது. நகுலனை எனக்கு திருப்பிக் கொடுங்கள் என தருமர் வேண்டினார். யாராலும் வெல்ல முடியாத சிறந்த போர் வீரர்களான பீமன், அர்ஜுனன் ஆகியோரில் ஒருவரை கேட்காமல் இரண்டாம் தர வீரனாக இருக்கிறவனை எதற்கு தேர்ந்தெடுக்கிறாய் என அசரீரி கேட்டது. அதற்கு தருமன், என் தந்தை பாண்டுவுக்கு குந்தி, மாத்ரி ஆகிய இரண்டு மனைவிகள். நான், பீமன், அர்ஜுனன் ஆகியோர் குந்திக்கு பிறந்தோம். மாத்ரிக்கு நகுலன், சகாதேவன் ஆகியோர் பிறந்தனர். என் தாய்க்கு பக்தி பூர்வமாக சேவை செய்ய நான் உயிரோடு இருக்கிறேன். மற்றொரு தாயான மாத்ரி இறந்துவிட்டால் அவளுக்கு செய்ய வேண்டிய சிராத்தம் போன்ற கடமைகளை செய்ய ஒரு மகன் வேண்டும் என்பதால் நகுலனை உயிர்ப்பிக்க வேண்டுகிறேன். போர் புரிந்து வெற்றி பெறுவது என் வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல என்றான். தர்மரின் இந்த பதிலை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்த தர்மதேவன் அங்கு பிரசன்னமானார். தர்மா, நான் உனக்கு தெய்வீக தந்தையாவேன். அந்தணரின் அரணிக்கட்டையை மான்வடிவில் எடுத்து வந்தது நான் தான். உனது தர்ம சிந்தனையால் நான் மகிழ்ச்சியடைந்தேன். உனது நான்கு சகோதரர்களும் மீண்டும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று வரம் வழங்கிவிட்டு மறைந்தார் தர்மதேவன். தர்மரின் நான்கு சகோதரர்களும் தூங்கி எழுவது போன்று கண்விழித்தார்கள். அரணிக்கட்டையும் கிடைத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.